நீங்க நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஃபுல் பாடி நம்ம ஒர்க் அவுட் பார்க்க போறோம். இந்த ஒர்க் அவுட் பாத்தீங்கன்னா இந்த ஒர்க் அவுட் பாத்தீங்கன்னா நீங்க வீட்லயே பண்ணிக்கலாம். ஓகே, நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி வச்சுட்டு இங்க இருங்க, வச்சுட்டு one two three four five six eight nine ten five four three two last one. Okay, ஆ இந்த மாதிரி வந்து ஃபிஃப்டீன் ரிப்ஸ் பண்ணுங்க, ஒரு டூ செட் பண்ணுங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்க பண்ணலாம். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி முட்டி போட்டு இங்க பாருங்க, இப்படி கீழே வச்சுட்டு இங்க இருங்க. One two three four five six seven eight nine ten five four three two easy last one. Okay, இந்த மாதிரி மாதிரி டூ செட் பண்ணுங்க, ஃபிஃப்டீன் ரிப்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி கை வச்சுக்கோங்க, இப்படி வச்சுட்டு இங்க இருங்க, ஃபுல் பாடிக்கு இங்க இருங்க. One two three four five six seven eight nine ten five four three two last one. Okay, நீங்க கால் கிக் பண்ணும்போது கால் சைடுல போயிட்டு வரணும். ஓகே, இங்க பாருங்க, side centre back one, side centre back two three four five six seven eight nine ten five four three two last one. Okay, இந்த மாதிரி ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் ரெப்ஸ் நீங்க பண்ணணும். ஒவ்வொரு லெக்கா நீங்க பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, சேம் அதே மாதிரி தான். இப்படி முட்டி வச்சுட்டு வச்சுட்டு இங்க இருங்க. ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் நீங்க பண்ணுங்க. இருங்க. One two three four five six seven eight nine ten five four three two one. தலை வந்து நேராக பார்த்த மாதிரி தான் இருக்கணும். ஓகே, அதே மாதிரி இங்க இருங்க. One two three four five six seven eight nine ten five four three two one. Okay, back pain இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து பேக் பெயின் வராது. இது கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க வீட்டுல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படி வந்து உங்க கால் வந்து ஃபுல்லா நீங்க ஒய்டா வச்சுட்டு இங்க பாருங்க, கை மேல வச்சுட்டு இங்க இருங்க. ஒன் ஸ்லோவா, two three four five six seven eight nine ten five four three two last one. Okay, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டருக்கும் அப்பர் அப்பர் ஆப்ஸும் லோவர் ஆப்ஸும் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். இதை நீங்க கண்டிப்பா நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் டைம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இப்படி கால் கொஞ்சம் ஒய்டா வச்சுக்கோங்க. இங்க இருங்க, ஒய்டா வச்சுட்டு இங்க இருங்க. உங்க டோ வந்து ஓப்பன் பண்ணிட்டு இங்க இருங்க. டோ ஓப்பன் பண்ணிட்டு நீங்க லைட்டா நீ பெண்ட் பண்ணிட்டு இங்க இருங்க. பெண்ட் பண்ணிட்டு இங்க இருங்க. இந்த இது லைட்டா one two three four five six seven eight, nine, ten, five, four, three, two, last one. Okay, இந்த மாதிரி கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து சைடு ஃபேட் வந்து ஃபுல்லா உங்களுக்கு கம்மியாகும். உங்களுக்கு நீயும் அப்புறம் வந்து லேட் மசில் வந்து வந்து உங்களுக்கு ஃபேட் ஃபேட் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பிளாங்க். இது கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, பிளாங்க் வந்து ஒரு நிமிஷம் நம்ம ட்ரை பண்றோம். ஓகே, பிளாங்க் வந்து பாருங்க. ஓகே, இங்க இருங்க. பிளாங்க் வந்து ஃபுல் பாடிக்கு உங்களுக்கு இதாகும். Abs, core muscle, shoulder, biceps, triceps. Next பார்த்தீங்கன்னா பேக் வந்து கண்டிப்பா நல்லா வந்து உங்களுக்கு ஃபிளெக்சிபிளா இருக்கும். உங்களுக்கு வந்து பேக் யாரெல்லாம் வீக்கா இருக்கோ கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணலாம். ஓகே, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் நீங்க அப்படியே one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six thirty seven thirty eight thirty nine forty forty one forty two forty three forty four forty five forty six forty seven forty eight forty nine. Last ten ten nine eight seven six five four three two one. Okay, நீங்க வந்து லைட்டாக பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ரெஸ்ட் விட்டுக்கலாம். ஓகே, இதே மாதிரி நீங்க வா வீட்டில் வந்து வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க ஃபுல் பாடி இருக்கிற ஃபேட் ஃபுல்லா வந்து கம்மியாகும். மெயினா வந்து டயட் மெயினா ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு ஏதாவது புதுசா வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.